இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா கனவா தோரன், அதாவது ஒரு விதமான கனவா பொரியல்னே வைங்க, அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். கனவா வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து சீசன் கொஞ்சம் கூல் கிளைமேட்டாக இருக்கிறதுனால தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் கட்டியாயிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் ஜிஞ்சர் கார்லிக் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டால் போதும். இனி அந்த ஜிஞ்சரும் கார்லிக்குடைய, அதாவது வெள்ளைப்பூடு இஞ்சியுடைய அந்த ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா நான் 2 பெரிய வெங்காயமும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கிடுங்க. நல்லா அது வதங்கட்டும். அந்த எண்ணெயிலேயே அது வந்து நல்லா வதங்கி வரணும். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, இது ரொம்ப காரம் அதனால் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. அதுக்கப்புறம் தேவையான அளவு, நம்ம ஸ்பைஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தேவையான அளவு பெப்பர் பவுடர், பெப்பர் பொடி எடுத்திருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி நல்லா அந்த பச்சை மணம் போகிறது வரைக்கும் வதக்கி கொடுத்துடலாம். இப்போ எல்லா பொடியும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு, பச்சை மணம் எல்லாம் மாறிடுச்சு. இனி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கனவாவை வந்து இதில் போட்டு வதக்கிடலாம். நான் கனவா வந்து ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம், சாதா ஸ்கொயர் ஷேப்பில் கொஞ்சம், அந்த மாதிரி தான் மிக்சிங்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து நல்லா அந்த மசாலா எல்லாம் நல்லா இதில் வந்து கனவாவில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இனி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கனவாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். உப்பு நல்லா மிக்ஸ் ஆனதும் நல்லா கொதிக்கிற தண்ணி 1 கப்பு வந்து விட்டுருங்க. 1 கப் நிறைய இருந்ததுன்னா 1 கப்பு, கொஞ்சம் இருந்ததுன்னா அரை கப் போதும். நல்லா சுடு தண்ணி விட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இடையில எடுத்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இப்போது வந்து கொஞ்சம் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகும்.
ஒரு 7 to 10 minutes வந்து வெந்தால் போதும். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சு வேக விட்டுருங்க. இப்போ நம்ம கனவா வந்து நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆயிருக்கு. இனி நம்ம தோரனுக்கு வந்து அரை கப்பு துருவிய தேங்காய் இதில் வந்து ஆட் பண்ணி நல்லா அந்த தேங்காயும் இந்த வெந்த கணவாய் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கிளறி கொடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி தேங்காய் வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி வந்து மிக்ஸ் ஆயிரும் அந்த மசாலா கூட. இப்போ தேங்காயெல்லாம் மிக்ஸ் ஆயிருச்சு. இனி நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி வந்து இதில் ஆட் பண்ணி இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பெருஞ்சீரக பொடி வந்து நல்லா தேங்காய் கனவா கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுதான் ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும் இந்த கனவா தோரனுக்கு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு இனி நம்ம மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தா நம்ம கனவா தோரன் ரெடி. பாருங்கள், இப்படி வீடே கமகமக்கும் கனவா தோரன் வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கனவா தோரன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.